இது வந்து ஹீரோவில் splendor ப்ளஸ் வண்டி சர்வீஸ் வந்துச்சு. எப்போ சர்வீஸ் பண்ணாலும் இந்த மாதிரி கழட்டி பண்ணுங்கள், வண்டி நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து இந்த டேங்க் பச்சை கழட்டி பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த இடம் இத்து போகாது. இல்லை சீக்கிரம் இத்து போயிடும். தண்ணி இருந்துச்சுன்னா அப்போ ஹோல்ஸ் ஓட்டை விழுந்துச்சுனாங்க பெட்ரோல் லீக் ஆகும். இந்த மாதிரி கழட்டி பண்ணுங்கள். இந்த மாதிரி கழட்டி பண்ணி மேலே கண்டிப்பாக இந்த டீசல் அடிக்கணும். ஆயில் கலந்த டீசல் வச்சுருப்பாங்க சர்வீஸில். அது அடிச்சிங்கன்னா தான் வண்டி இத்து போகாது. அது துடைக்கிறதுக்கு மாச்சப்பட்டு அடிக்காமல் விட்டுறாங்க, அப்புறம் இத்து போயிடும். சீக்கிரம் இத்து தண்ணி நிற்கும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா இத்து போயிடும். அது டீசல் வந்து ஆயில் வச்சுக்கிட்டு தண்ணி இருந்தாலும் அது அதோட கலந்துக்கிட்டு இத்து போக விடாது. அதனால சொல்கிறேன். ஆமாம், சர்வீஸ் பண்ணிங்கன்னா ஏர் ஃபில்டர் கழட்டணும். ஏர் ஃபில்ட்ரு நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணால் கண்டிப்பாக ஏர் ஃபில்டர் கழட்டணும். ஏன்னா உள்ளே தண்ணி நிற்கும். தண்ணி நிற்க நிற்க நாளாக நாளாக அந்த தண்ணி ட்ரை ஆச்சுனாக்க உங்களுக்கு தான் மைலேஜ் கொடுக்க கூடாது, இது பண்ணக்கூடாது. கடிக்குது, என்ன கடிக்குது இல்லையா? சர்வீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த நான் செய்கிற வேலையை எப்படிலாம் செய்யணும். முதல்ல ஏர் ஃபில்டர் கழட்டி வெயிலில் வச்சிடணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது சர்வீஸ் பண்ணிங்கன்னா நல்லா அதுவே கொதறி போயிருக்கு. சரி, இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வெயிலில் வச்சுட்டிங்கன்னா அது அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ட்ரை ஆயிரும். இதில் அந்த தண்ணி உள்ளே இருக்கா, இந்த இதில் ரொம்ப இறங்கலை, லைட்டாக இறங்கியிருக்கு. அடுத்து என்ன செய்யணும், ஆயிலை கழட்டி விட்டுருவோம். ஆயிலை கழட்டி விட்டுறணும். ஆயிலை கழட்டி விட்டு ஆயில் வடிஞ்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன செய்யணும், ப்ளக்குக்கு போயிடணும். ஓ இல்லை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டிங்கனாக்க அடுத்து நீங்கள் ஒன்றும் வேலை வந்து சரி பண்ணி சரி பண்ண மாட்டுறதுக்கு ஈஸியாக போயிடும். அடுத்து ப்ளக்கு சர்வீஸ் பண்ணால் இது எல்லாத்தையும் செய்யணும். இப்படி வச்சுட்டீங்கனாக்க உங்களுக்கு வேலை ஆக வேலை ஆக ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே அடுத்தடுத்து அது இதாகிடும். ஏர் ஃபில்ட்ரு காஞ்சிடும், ஆயில் நல்லா வடிஞ்சிடும். ஆயிலெலாம் கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்குல்ல, இந்த வண்டி கூட கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓகே ஓகே, கழட்டியாச்சு. லொக்கை க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஆமாம், அதே மாதிரி சர்வீஸ் பண்ணிங்கன்னா இந்த லீவெல்லாம் தொல்லை தொடச்சிட்டு கிரீஸ் வச்சுட்ருங்க. ஆமாம், அது மாதிரி செயின் வரையும் கழட்டி தான் பண்ணணும். கழட்டிட்டு செயினை டைட் பண்ணி விட்டு நீட்டாக கிரீஸ் வச்சு மாட்டி விடுங்க, நல்லாயிருக்கும். ஓகே, தகவல் இவ்வளோ தான். வாட்டர் சர்வீஸ் பண்ணிங்கன்னா, ஸ்ப்ளெண்டர் பண்ணிங்கன்னா சொன்ன எல்லாமே பண்ணுங்கள். இதுனா மீடியமாக பண்ணுறது, எப்பயுமே பண்ணுறது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேலை இருந்தால் அது தக்கன வேலைகளை பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.